தமிழ்நாடு அரசின் தூய்மை பணியாளர்களுக்கு ஒருவேளை உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த நெல்லிக்குப்பம் நகராட்சியில் அவசர நகர்மன்ற கூட்டம் இன்று மாலை நடைபெற்றது. தமிழக அரசின் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த நெல்லிக்குப்பம் நகராட்சியில் நகர்மன்ற கூட்டம் தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் இன்று மாலை அவசர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு ஒருவேளை உணவு வழங்கும் திட்டத்தை நகராட்சி நிர்வாகம் சொந்த நிதியில் வழங்க மேற்கொள்வது குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் நகர மன்ற உறுப்பினர்கள், பொது சுகாதார பிரிவில் பணிபுரியும் நிரந்தர பணியாளர்கள் மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் என மொத்தம் 165 பணியாளர்களுக்கு காலை உணவு மட்டும் வருடத்தின் 365 நாட்களும் உணவு வழங்க தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் உறுப்பினர் இக்பால் பேசுகையில், நெல்லிக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வழங்கப்படும் காலை உணவு திட்டத்தில் மாணவர்களுக்கு ஒரே வகையான உணவுகள் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆகையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணவு வகைகள் மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.